நடிகர் krishna டூ தௌசண்ட் எயிட்ல அலிபாபா திரைப்படத்தின் மூலியமா தான் தமிழ் சினிமாவில அறிமுகமானாரு. மறைந்த தயாரிப்பாளர் பட்டியல் சேகருடைய மகன் தான் நடிகர் krishna அவர்கள். நடிகர் krishnaவுடைய அண்ணன் தான் டைரக்டர் விஷ்ணுவர்தன். இவரு நடிகர் அஜித் நடிச்ச பில்லா, ஆரம்பம் உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. நடிகர் krishna டூ தௌசண்ட் போர்டீன்ல ஹேமலதா என்பவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இதை தொடர்ந்து டூ தௌசண்ட் பிப்டீன்ல krishna வீட்ல இருந்து தன்னை வரதட்சணை கொடுமை பண்றதா ஹேமலதா ஒரு புகாரை கொடுத்திருந்தாங்க. அந்த புகார்ல ரெண்டு கோடி ரூபாய் பணம் கொடுக்கணும்னும் அப்படி கொடுக்கலனா உன்னை வீட்டுக்கு அனுப்பிடுவோம்னும் krishna வீட்ல இருந்து தன்னை டார்ச்சர் பண்றதா ஹேமலதா அந்த புகார்ல சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில ஹேமலதா தனக்கு என்னெல்லாம் கொடுமை பண்ணாங்கன்னு krishnaவும் வெளிப்படையா பேசியிருந்தாரு. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்க தரப்புல இருக்க நியாயத்தை சொல்லிட்டு வந்த நிலையில இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டே அவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. இந்த நிலையில டிவோர்ஸ் நடந்து பத்து வருஷம் கழிச்சு நாற்பத்தி ஏழு வயசாகிற krishna இப்போ தனக்கு திருமணம் ஆகிட்டதா ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிருக்காரு. நடிகர் krishna இரண்டாவதா கல்யாணம் பண்ணிருக்கவங்க ஒரு ஜெனரல் பிசிஷியன் டாக்டராம். இவங்க பேரு சாத்வியா சுரேந்திரன். krishna இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்த அந்த போட்டோவை சோசியல் மீடியாவில ஷேர் பண்ணி அ நியூ பிகினிங்னு கேப்ஷன் கொடுத்திருக்காரு. நடிகர் krishnaவும் அவருடைய இரண்டாவது மனைவியான சாத்வியா சுரேந்திரனும் பல நாட்களா காதலிச்சுட்டு வந்த நிலையில இப்போ திருமணம் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து பலரும் இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்களுடைய G L V Spotlight சேனலுடைய சார்பா நாங்களும் இவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீ சொல்லும் காதல் எல்லாம் மலையேறி போச்சு சித்து, தும்மல போல வந்து போகுது இந்த காதலு. காதல்னு சொல்லுறாங்க, கண்டபடி சுத்துறாங்க, டப்பு குறைஞ்சா மப்பு குறைஞ்சா தள்ளி போறாங்க.